அல்லாஹு தாலா இந்த பூமியை நான் ஏற்கனவே சொன்னது போல ஒரு சோதனை களமாக அல்லாஹு தாலா வைத்திருக்கிறான். நிச்சயமாக சோதனைகளில், இறைவனுடைய சோதனைகளில் எப்படி துன்பமும் கஷ்டமும் வேதனைகளும் உலக இழப்புகளும் இருக்குமோ, உலகத்துக்கே தெரியாத ஒரு இன்பமும் அதில் இருக்கும். உலகத்துக்கே தெரியாத ஒரு இன்பமும் அது இருக்கும். இறைவன் தான் என்னை சோதிக்கிறான் என்ற உணர்வும் உங்களுக்கு மேலோங்கும். அந்த சோதனைகளில் நீங்கள் ஒரு ஈமானிய பார்வையோடு நீங்கள் நடந்து செல்வீர்கள் என்று சொன்னால், உண்மை மார்க்கம் சொன்ன விஷயம், மார்க்கம் வழிகாட்டிய விஷயம் என்று சொல்லி யார் எதிர்த்தாலும் சரி, யாருடைய எதிர்ப்புகள் வந்தாலும் சரி, இது அல்லாஹ்வும் ரசூலும் சொன்ன விஷயம் என்கின்ற அடிப்படையில் நீங்கள் உறுதியோடு போவீர்கள் என்று சொன்னால், நண்பர்கள் சில பொழுது எதிர்க்கலாம். நான் சொல்லுகின்ற பகுதி மார்க்கத்துடைய எல்லா பகுதியையும் குறிக்கக்கூடிய அம்சம். நண்பர்கள் சில பொழுது உங்களை வெறுக்கலாம், நண்பர்கள் சில பொழுது உங்களை நெருங்காமல் இருக்கலாம், குடும்பத்திலே சில பொழுதுகள் உங்களோடு அசௌகரியங்கள் இருக்கலாம், நீங்கள் நல்ல முறையில் அணுகினாலும் உங்களை வெறுக்கக்கூடியவர்களாக இருக்கலாம். ஆனால் சோதிக்கப்படுகிற நேரத்தில் நீங்கள் தனிமைதான். ஆனால் அந்த தனிமையிலும் இறைவனுடைய ஒரு ஈமானிய சுகத்தை நீங்கள் என்ன செய்வீர்கள், உணர்வீர்கள். நிச்சயமாக அல்லாஹு தாலா அவர்களுக்கு மட்டும் கொடுக்கக்கூடிய விஷயம். உதாரணமாக ஒருவர் காலையில இருந்து கொண்டு திக்ர் செய்கிறார், நீங்க அவரை பார்க்குறீங்க. எங்களுக்கு வந்து என்னது, அவருடைய திக்ரில் ஒரு இன்பம் என்ன செய்யாது, விளங்காது. இமாம் ibnu தைமியா ஒரு வார்த்தை சொல்லுவார், அதை கேட்கிற பொழுது அற்புதமான ஒரு வார்த்தை என்ன என்று சொன்னால், நான் இந்த திக்ருடைய நேரத்தை எப்பொழுதுமே நான் மிஸ் பண்ண விரும்பியது கிடையாது காலையில. காரணம், எங்களுக்கு சில செகண்ட்கள் அதிலே தாண்டி போகின்றன. பணக்காரர்களும் வசதி படைத்தவர்களும் அதை கண்டால் எங்களில் பொறாமை கொண்டிருப்பார்கள் என்று சொன்னார். பணக்காரர்களும் வசதி படைத்தவர்களும் அதனை கண்டால் அதை என்ன செய்வார்கள், பொறாமை கொண்டிருப்பார்கள் என்று. இமாம் ibnu தைமியாவுடைய தகாயிக் தஃசீர், தகாயிக்கு தஃசீர் என்ற தஃசீர், அதிலே அவர் இமாம் ibnu தைமியாவுடைய ஒரு அழகான ஒரு கவிதை போட்டிருப்பார்கள். மா யஸ்னவு அஅதாஇ பி அன வஜன்னதி வ புஸ்தானி ஃபீ சத்ரி ஐனமா ருஹ்து ஃபஹிய மஇ இன் கதலூனி ஃபகத்லி ஷஹாதா வ இன் சஜனூனி ஃபசஜ்னி ஹல்வா வ இன் அக்ரஜூனி ஃபகுரூஜி சியாஹா. மா யஸ்னவு அஅதாஇ பி அன ஜன்னதி வ புஸ்தானி ஃபீ சத்ரி. அழகான வசனம். எதிரிகள் என்னை என்ன செய்து விட போகிறார்கள் என்ன, அவருக்கு நிறைய எதிரிகள் இருந்தார்கள். பெரும் தலைவராக இருந்தவர், பெரும் மார்க்கறிஞராக இருந்தவர். ஆனால் அந்த நிறைய எதிர்ப்பு இருந்தது. அந்த எதிர்ப்புடைய உறுதியில சிறைச்சாலையில வச்சு சொன்ன வசனம் அது. என்னை அவர்கள் என்ன செய்து விட போகிறார்கள், சொர்க்கம் எனது உள்ளத்திலே என்றார். சொர்க்கம் எனது உள்ளத்தில் அப்படின்னா என்ன, நான் சொர்க்கத்தை இலக்காக வச்சு மட்டும்தான் என்ன செய்கிறேன், செயல்படுகிறேன். என்னை சிறையில் அடைத்தால் நான் இறைவனோடு தனிமைப்படுகிறேன். ஃபசிஜினி ஹல்வா, நான் இறைவனோடு தனிமைப்படுகிறேன். வணங்கலாம், தொழலாம், இபாதத்து செய்யலாம், உலகத்தை விட்டு கொஞ்சம் என்ன செஞ்சிட்டேன், தூரமாகிட்டேன். என்னை வெளியேற்றினால் நான் அல்லாஹ்வுடைய பாதையில் சியாஹா போய்கொண்டிருக்கேன். எங்க நீங்க வெளியேற்றீங்க அங்க போய்கொண்டிருக்கிறேன். வைன் கதலூனி, என்னை நீங்கள் கொன்றால் உங்களால் செய்ய முடிஞ்ச உச்சகட்டம் அது, அது ஷஹாதத், நான் உயிர் தியாகம் செய்கிறேன். என்னை உங்களால் என்ன செய்து விட முடியும் என்று கேட்டார். சுபஹானல்லாஹ். இது இன்பம், இது ஈமானிய இன்பத்துடைய விளைவு. சோதனைகள் வருகிற நேரத்தில் இந்த மன உணர்வுகளை மட்டும் நாங்கள் இறைவனுடைய திருப்திக்காக நாங்கள் சோதிக்கப்படுகிறோம். எனவே அதில் நாம் உறுதி காட்ட வேண்டும் என்கின்ற மனோபக்குவத்தை நாம் வளர்த்துக் கொள்வோம் என்று சொன்னால் உலகம் அதை ஒரு வேதனையாகவும் சோதனையாகவும் பார்க்கும். நமக்கு அதில் மிகப்பெரிய இன்பமும் ஒரு ஈமானிய சுவையும் என்ன செய்யும், விளங்கும். இது போன்று நம்ம சோதிக்கப்பட மாட்டோமா என்று நினைப்போம். சொர்க்கவாதிகள் யாரெல்லாம் சோதிக்கப்பட்டார்களோ அவர்கள் சொர்க்கம் போகிற நேரத்தில் என்ன நினைப்பார்கள் தெரியுமா? எங்கள் உடல்களெல்லாம் கத்தரிக்கோள்களால் துண்டிக்கப்பட்டு இருக்க கூடாதா அப்படின்னு நினைப்பார்கள். ஏன் தெரியுமா? அல்லாஹ் சோதிக்கப்பட்டவர்களுக்கு கொடுக்கின்ற அந்தஸ்தை பார்த்து, அல்லாஹு தாலா சோதிக்கப்பட்டிருக்கக்கூடியவர்களுடைய அந்தஸ்தை பார்த்து அந்த மாதிரி நினைப்பார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அன்புள்ள சகோதரர்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சோதனைகள் எமக்கு வராமல் பாதுகாக்க வேண்டும். சோதனை வந்தால் அதில் உறுதிமிக்க மக்களாகவும் அந்த ஈமானிய உணர்வில் நாங்கள் இன்பம் காணக்கூடிய மக்களாகவும் எம் அனைவரையும் ஆக்கியருள் புரிவானாக. ஹதா மா இந்தி வல் இல்மு இந்தல்லாஹ் வ அகூலு கௌலி ஹாதா வ அஸ்தக்ஃபிருல்லாஹ லி வ லக்கும். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.